கடலூரை நோக்கி எங்களுடைய பயணம் தொடர்கிறது

தெய்வரவர் ஹர ஹர ஹரி ஆயிரம் முடிக்கு ஜாதி ஆயிரம் முடிக்கு ஜாதி ஆயிரம் முடிக்கு ஜாதி பாடையா பதர் திருவெட்ட நடக்கிறார்கள் எப்போ ஜாதியும் மலமும் சமயமும் புரியல ஜாதியும் நாத்திய அக்கதி தோடி இருபத்தி நடந்து கொண்டிருக்கிற கட்டணம் திரட்டதுன்னா உள்ள யோ அவசரமாக வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்

அது இது ஒன்னா இந்த நடுவை வயலுது மனுஷனு இருக்குதுன்னு நினைக்கிறேன் हा वरी हा हा கடலில் இருக்க திண்ணெல்லாம் வச்சிடலாம் அந்த சத்திரம் சத்திரம் மாதிரியாவது படிப்பு லாபம் நடந்த எல்லாத்தையுமே இந்த டேஜ் சம்பாதிக்க சம்பாதிக்க படிப்பு வந்து ஒன்றுமே கொண்டவே முடியாது யாரும் ஐயா இந்த இடத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்களா ஐயா இந்த இடம் வந்து ஐயா ஒன்பது வருஷம் ஆறு மாசம் தங்கி இருந்து தங்கி இருந்த இடம் இந்த மணிக்கார் வீடு என்ன எங்க எடுக்கிறீங்க யூடியூப் இது மணிக்கார் வீடு இந்த இதுல வந்து அஞ்சு திருமுறை எழுதப்பட்ட இடம் இது தண்ணியில் விளக்கடித்த இடம் பல வகையான அற்புதங்கள் செய்யப்பட்ட இடம் பல வகையான அற்புதங்கள் இந்த இடத்துக்கு தனி உண்டு ஒளி வந்து போற அஞ்சு இடத்துலையும் ஒளி வந்து போகுது ஐயா இருக்கும்போது தண்ணி இன்னைக்கு என்னதான் அன்னைக்கு ஒரு நாள் தான் அன்னைக்கு ஒரு நாள் தான் தண்ணியில இருந்தது அஞ்சு திருவுரு எழுதப்பட்ட இரவு நடந்ததுன காவனம் இளமல இருந்தது சென்னை திருவரும் சிதம்புரம் வடலூர்ல தரமச்சாலை ஆரம்பிச்சாரு ஞான சேவை ஆரம்பிச்சாரு கருங்குளியில் அருப்பா போனாரு வடலூர்ல அண்ணமிட்டது நீரோட குடிச்சது கருங்குழியில விளக்கரித்தது மே மேட்டுக்குப்பத்தில் மே மேட்டுக்குள் போகம் இந்த வித்தி வளாகத்தில் இறை ஏக இறையோட ஐக்கியமானது ஐக்கியம் உயிரை ஒத்தது அந்த உள்ளத்துல ஓடுற உயிர் அந்த உடம்புல ஓடுற உயிர் கங்கை மணிமாறனுக்கு உள்ள இருக்குற ஆன்மா தாயா திருவிழா போற கழுதைக்குள்ள இருக்கிறது இந்த மனோபாவம் வந்துச்சுன்னா எது வர்றேன் இந்த மனோபாவம் மட்டும் வந்துச்சுன்னா அப்பதான் இப்ப இப்படி நிலை

நிறைய பயணிகளை பலகாரங்களை சூட்டுக் கொண்டு வந்திருக்க வழிவாயப்படுத்த பணியை சொல்றாரு இனியே ஆன்ம உருக்கத்தை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் தன்னை தான் இருக்கிற உயிர்கள் எல்லாம் எப்படி எவன் நினைக்கிறானோ அவன்தான் உயிரோட கூடிய உடம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்க மனிதனாவான் மனசாயாவால் செட்டால் உள்ளைக்கப்படும் யார் சொல்றது

நஸ்பா நன்வெண்டு தன் தந்து சுத்தம் பண்ணின் சின்ன ஒரு கடலைப் போல உறங்க கொண்டான் எல்லா யாருக்கு இதுதான் எனக்கு முக்கிய அப்படி நினைக்கிறானே அவன் அப்படிட்டான் சிந்தை ஒரு கடகுமாதி உறங்க கொண்டான் அப்படிங்கறா நிஜமா

ஆயிரத்தி எூத்தி எட்டு இருபத்தி நான்காம் ஆண்டு தை மாசம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி பெரும்பாலும் இடமென்றால் விளக்கு கொண்டாந்து நான் வழங்கி வைப்பட்டு வந்த அறுபத்தி ஐந்து ஆண்டு சைவத்தினுடைய சைவ சித்தாந்தத்தினுடைய மகதாரி சமத்தினுடைய அடிப்படை கொள்கை மக்களுடன் அது ஐய அந்த ஆன்மாவிகே அந்த

பிரகாசம் உள்ள அந்த இடத்துக்கு உள்ள அதை பிரகாசமாக விளங்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கிறது அந்த ஆன்மாதான் அந்த ஆன்மா அதனுடைய அசைவு தான் அது ஒளியாக இருக்கிறது அந்த ஒளியினுடைய அசைவு தான் நடனம் அதுதான் நடனாசம் என்கிற ஒரு

மாவிடக்கு என்பது என்ன மனசு மாவை போல பிசைந்து வைக்கப்பட்டது என்னுடைய மனசு ஆண்டவனே என்னுடைய மனசை உனக்கு நான் காணிக்கையாக தருகிறேன் ஆன்ம விளக்கை அது ஏற்றி தருகிறேன் அது மேல வச்சு திரிய வச்சு எரிய வச்சு திரிய வச்சு எரிய வச்சு இதுதான் தீபமாக ஏற்றி உனக்கு பிறக்கிறேன் இதைவா அப்படின்னு எடுத்து சாப்பிட்டோம் சாப்பிடும் ஒரு மாவிடத்தில் ஒரு தத்துவத்துக்கு தத்துவத்தை சொல்ல தத்துவத்தை சொன்னா அது தீபம் சொல்லணும் தீபம்

என்ன பண்ணாரு முதல் அதை தொடர்ந்து சபையில் அருப்பறிஞ்சோதியை தரிசிக்கிறோம் அருப்பறிஞ்சோதி ஆண்டவர் எந்த முகமாக இருக்கிறார் எந்த திசை பார்க்கிறார் திசையை பார்த்திருக்கிறது தெற்கு திசை செல்போன வழி எட்டு சார் தான் உடம்புதான் சபை என்பதை காட்டுவதற்கு இந்த எட்டு சார் உடம்பு சபை என்று காட்டுவதற்கு எண்பான வடிவத்திலே அமைத்தார் உள்ள இருக்கிற பதிவு இருக்கிறார்கள்

Yeah. Okay.